ஒரு வேனியர் இடுக்கியில் பிரதான அளவிடையின் ஒரு சென்டிமீட்டரில் இருபது உபபிரிவுகள் உள்ளன. அதாவது பூஜ்ஜியத்திலிருந்து ஒரு சென்டிமீட்டர் வரையும் இருபது பிரிவாக பிரிச்சிருக்காங்களாம். இப்படி இருபது பிரிவுகள் உள்ளன. அப்போ இதுக்குள்ள எத்தனை பிரிவு இருக்கு? இருபது பிரிவுகள் உள்ளன. பிரதான அளவிடையின் பத்தொன்பது உபபிரிவுகளின் நீளம் இருபது வேனியர் அளவிடை பிரிவுகளுக்கு சமமாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் அந்த பத்தொன்பதாவது இருபதா உடைச்சி வச்சிருக்காங்களாம். பூஜ்ஜியம் இருபது வேனியர் ஸ்கேலா உடைச்சி வச்சிருக்காங்களாமா. இந்த இடுக்கியின் இழிவெண்ணிக்கை யாது? முதலாவது இழிவெண்ணிக்கைன்ற ஒரு விஷயத்தை எங்கே கணிக்கிறோம்னு கேட்டிங்கன்னா சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு பத்து பிரிவு இருக்கிற ஒரு இதில் ஒன்பதாவது, சரியா, பத்து பிரிவு இருக்கிற ஒரு மெயின் ஸ்காலில் ஒன்பதாவது பிரிவோட நான் என்ன செய்கிறேன்டா பத்து வேனியர் ஸ்காலை இதை பிரிக்கிறேன். சரியா? அப்போ ஒரு வேனியர் ஸ்கார் அளவு எவ்வளோன்னு கேட்டோம்டா பத்து வேனியர் ஸ்கார் ஒன்பது மெயின் ஸ்காலோட பொருந்தது. ஆகவே ஒரு வேனியர் ஸ்கார் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒன்பதுங்கள் பத்தாக இருக்கும். சரியா? இப்போ இந்த அளவிடையிட பூஜ்ஜியத்துக்கு பக்கத்தில் முதலாவது இருக்கும் ஒரு சென்டிமீட்டர் மில்லிமீட்டர்னு போடுறேனே, ஒரு மில்லிமீட்டர். இது என்ன மெயின் ஸ்கால்ன்றதை சொல்கிறேன். இந்த பூஜ்ஜியத்துக்கு இந்த பக்கத்தில் இருக்கிறத சொல்கிறேன். அதே மாதிரி வேனியருக்கு எங்கே வரும்? பூஜ்ஜியத்துலேருந்து எப்படி நாங்கள் பத்தோ ஒன்பதோ பத்தோ உடச்சிருக்கோம். அப்போ உள்ளே தான் இப்படியும் இருக்கும். இதில் ஒரு வேனியர் ஸ்கால் இருக்குது, முதலாவது வேனியர் ஸ்கால் இருக்குது. எங்கே இந்த இருக்கே இவர் இந்த இதில் இருப்பேன். இழிவணிக்கன்றது இது ரெண்டுக்கும் இடையிலான இந்த தூரத்தை தான் சொல்கிறது, இதைத்தான் சொல்கிறது இழிவணிக்கை. நான் எல் டாட் சி என்று போடுறேன். அப்போ எல் டாட் சி சமன் ஒரு மெயின் ஸ்காலேருந்து ஒரு வேனியர் ஸ்காலை கழிக்கிறதுக்கு வரும். ஒரு மெயின் ஸ்காலண்டா ஒன்று செய்ய ஒன்பதுங்கள் பத்து, போமாசி எடுத்தோம்டா பத்து, பத்து செய்ய ஒன்பது, ஆகவே ஒன்றுங்கள் பத்து. அப்போ சைவதசம் ஒரு மில்லி மீட்டராக இருக்கும். இதுதான் நான் கணிக்கிற முறை. இப்போ இதே முறை தான் இங்கே நான் யூஸ் பண்ண போகிறேன். முதலாவது பத்தொன்பது பிரிவுகள் பிரிக்குது. அப்போ முதலாவது ஒன்றை நாங்கள் இருபதாக பிரித்து வச்சுருக்கோம். அப்போ இதில் எவ்வளோ வந்து கேட்டிங்க, இந்த பிரிவு பத்தொன்பதாவது பிரிவுன்றது திருப்பிக்கு நட படத்தை பூஜ்ஜியத்துலேருந்து இருபதை பத்தொன்பதுல இருக்கும் அளவு இங்கே இருபது வேனியர் ஸ்கேலாக இருக்குது. ஏன் ஒன்றைத்தான் நான் இருபதாக பிரிச்சிருக்கேன். அப்போ இந்த தூரத்தில் அளவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா இருபது மேல் பத்தொன்பதாக இருக்குது. அப்போ இதுக்கு நான் ஒரு வேனியர் ஸ்கேல் கணக்கு எடுத்தோம்டா இருபது வேனியர் ஸ்கார் பத்தொன்பதுங்கள் இருபது மெயின் ஸ்காலோட பொருந்தும். அப்போ ஒரு வேனியர் ஸ்கார் எவ்வளோன்னு கேட்டிங்கடா பெருக்கப்படுறதுங்களை வந்தால் பிரிபடும். அப்போ இருபதரை இருபதின் மேல் பத்தொன்பதாக இருக்குது.
அப்போ சரி பார்த்தாச்சு இவ்வளத்துக்கு. அப்போ முதலாவதுக்கு வருவோம். இப்போ பூஜ்ஜியம் மெயின் ஸ்கால் இருக்குது. முதலாவது அளவிடன்றது ஒன்றுங்கள் இருபதாக இருக்கும். இதுக்குள்ளே தான் இவர் இருக்க போகிறார். நானூறின் மேல் பத்தொன்பது. ஏன் போட்டானே இருபது இருபது நானூறு, நானூறு மேல் பத்தொன்பது. அப்போ என்ன இழிவணிக்கைக்கு சமன்பாடு போடுவோம். ஒரு மெயின் ஸ்காலிருந்து ஒரு வேனியர் ஸ்காலை கழிப்போம். ஒரு மெயின் ஸ்கால் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுங்கள் இருபது. ஒரு வேனியர் ஸ்கால் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நானூறு மேல் பத்தொன்பது. போமாசி எடுத்தோம்டா நானூறு தான் போமாசி. இதை இருபதால் பிரிக்கினா நானூறு வரும். மேலேயும் இருபதால் பெருக்கிறேன். இருபது ரவுண்டு இருபது செய்ய பத்தொன்பது. ஆகவே ஒன்றுங்கீழ் நானூறாக இருக்கும். ஒன்றை நானூறாக பிரிக்கிறதுக்கு முதலாவது நாலை ஒன்றால் பிரிப்போம். இப்போ சைவ தசம் ரெண்டு அஞ்சுங்க கீழ் நூறுன்னு இருக்கும். அப்போ அது அப்படியே என்ன செய்வோம், முன்னுக்கு ரெண்டு தானே கொண்டு வருவோம். ரெண்டு ரெண்டு கொண்டு வந்தோம்டா சைவ தசம் சைபர் சைபர் ரெண்டு அஞ்சு சென்டிமீட்டராக இருக்கும். என்ன சென்டிமீட்டர் அளவுலாம் தந்திருக்காங்க. என்ன சென்டிமீட்டர்லாம் பிரிச்சு நாங்கள் இதில். அப்போ இது சென்டிமீட்டர் அளவில் இருக்குது. அப்போ சென்டிமீட்டர் போட்டோம். இது மில்லிமீட்டராக பத்தால் பெருக்கி விட்டோம்டா முன்னுக்கு தானம் இங்கே வந்துடுவேர் தசம். அப்போ சைபர் தசம் சைபர் ரெண்டு அஞ்சு மில்லி மீட்டர். அப்போ இது ரெலி பண்ணிக்க எவ்வளோன்னு கேட்டிங்களா சைபர் தசம் சைபர் ரெண்டு அஞ்சு மில்லி மீட்டர்.